அன்பிற்கினிய நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். பறையரின மறுமலர்ச்சி பேரவை என்ற பெயரில் தோழர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் குண்டர் தடுப்பு சட்டத்திலே சிறை வைத்ததாக ஒரு போஸ்டரை வலைதளங்களிலே பரப்பி அதிலே இரண்டு தொலைபேசி எண்களை, கைபேசி எண்களை தந்திருக்கிறார்கள். அது இரண்டுமே வேறு ஒரு சம்பந்தமில்லாத நபர்களுடைய தொலைபேசி என்பதை நமது தோழர்கள் அந்த நம்பரிலே தொடர்பு கொள்ளும்போது தெரிய வருகிறது. எனவே தயவு கூர்ந்து அந்த நம்பருக்கு மீண்டும் தொலைபேசியிலே பேசி அந்த அப்பாவி சகோதரியையும் பேராசிரியரையும் மன உளைச்சலை ஏற்படுத்த வேண்டாம் என நமது பறையர் இன சொந்தங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாது ஏர்போர்ட் மூர்த்தியை நேசிக்கிற நமது சகோதரர்கள் எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேரையும் எதிர்கொள்ளுகிற அல்லது விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு வீரமிக்க தலைவருக்கு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு நாம் துணை நிற்கின்ற பொழுது பெயரை கூட சொல்ல விரும்பாத, தொலைபேசி எண்ணை கூட முழுமையாக உண்மையாக தெரிவிக்காத சில புறம்போக்குகளுடைய அந்த செயலை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இதற்கெல்லாம் எதிர்வரும் காலம் பதில் சொல்லும். பல முறையிலே சிறையிலே இருக்கக்கூடிய இருக்க வேண்டிய அல்லது வாழ்நாள் முழுக்க சிறையில் இருக்க வேண்டிய சில நபர்களை பறையரின அல்லது தலித்தின தலைவராக உருவெடுக்க வைத்தது நம்முடைய தவறு. நாம் செய்த தவறை எதிர்வரும் காலங்களிலே நாமே திருத்தி கொள்ள ஏற்பாடு செய்து எந்த வழியிலே நாம் ஏற்றினோமோ அதே வழியிலே இறக்குவதற்கு நாம் தயாராக இருந்தால் மட்டுமே இது போன்ற சமூக துரோகிகளை, சமூக எதிரிகளை நாம் அடையாளம் காண முடியும் என்பதை இந்த நேரத்திலே நான் மிக வருத்தத்தோடு உங்களிடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டுமல்ல, தாழ்த்தப்பட்ட மக்கள் பெயரை சொல்லி அன்றாடம் பிழைப்பு நடத்துகிற சில வர்க்கவாதிகள் ஏதோ ஒரு பொய்யான பெயரை வைத்துக்கொண்டு இது போன்ற தீய செயல்களிலே ஈடுபடுவார்கள். ஆட்சி அதிகாரம் தொடர்ந்து ஒருவர் கையிலே இருக்கப் போவதில்லை. காலம் மாறும், அதனுடைய காட்சிகளும் மாறும் என்பதை கடந்த காலம் நமக்கு காண்பித்திருக்கிறது. ஆளுமைத்தன்மையுடைய மாண்புமிகு மறைந்த முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஜெயலலிதா அம்மையார் கூட சட்டத்திற்கு பின்னால் எவ்வளவு சிரமப்பட்டார்கள் என்பது தெரியும். இவர்களுக்கு காலம் வெகு தூரில் இல்லை, வெகு தூரத்தில் இல்லை. அதை புரிந்து கொண்டு நமது தோழர்கள் அமைதியாகவும் அன்பாகவும் பொறுமையாகவும் காத்திருந்து புலி என்ற பெயரிலே ஒரு மிருகத்தின் பெயரிலே பாய்ச்சலாக கொண்டிருக்கிற அந்த சாராய வியாபாரிகள், கட்ட பஞ்சாயத்துக்காரர்கள், ஒன்றுமே இல்லாமல் பிளாட்பாரத்திலே நடமாடி கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு கழுத்திலே இருநூறு பவுன் நகை, முந்நூறு பவுன் நகை போட்டு கொண்டிருக்கிறார். ஆண்கள் எல்லாம் ரெண்டு கோடி ரூபாய், மூணு கோடி ரூபாய், ஐம்பது லட்சம் ரூபாய் காரிலே பவனி வந்து கொண்டிருக்கிறான். இதற்கெல்லாம் யார் கட்ட பஞ்சாயத்து செய்தார்கள் என்பதை எதிர்வரு காலம் சரியான ஆட்சியாளர்கள் வந்தால் அதற்கு விடுவு கிடைக்கும். அந்த ஆட்சி மாற்றத்தை உருவா உருவாக்குவதற்கு நீங்கள் எல்லோரும் தயாராக இருந்தால் மட்டுமே இதற்கு ஒரு விடிவும் நமக்கான விடுதலையும் கிடைக்கும். ஒரு ஏர்போர்ட் மூர்த்தி சிறைக்கு சென்று விட்டார் என்று நாம் தோய்ந்து விடக்கூடாது. அவர் பல ஏர்போர்ட் மூர்த்திகளை இந்த சமுதாயத்திற்கு பறையின விடுதலைக்கும் உருவாக்குவார் என்ற நம்பிக்கையோடு நாம் செயல்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டு கேட்டுக்கொண்டு, பேசுவார் பேசற்றும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும். இன்று ஏர்போர்ட் மூர்த்திக்கு ஏற்பட்ட கெதி நிலை நாளை சில மிருகங்களுக்கு ஏற்படும். அந்த மிருகத்தை சேரிக்குள்ளே இருந்து விரட்டுவதற்கு நாம் ஒற்றுமையாக பயணிப்பதே இந்த தருணத்தில் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சபதமாக நினைத்து, அன்பிற்கினிய நண்பர்களே, அமைதியாக இருந்து ஆட்சி அதிகாரத்தை கையில் எடுக்கிற நல்ல மனிதர்களிடத்தில் ஒப்படைக்க நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.